தமிழ்நாட்டினுடைய அரசியலில் தலைவராக வந்தால், முதலமைச்சராக வந்தால் என்ன செய்வாருங்கிறது மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க சார். உங்களுக்கு கட்டடை இடிக்குன்னா உங்களுக்கு தெரியும், லாப லஞ்சம், லாவண்யம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலிய பலாத்காரம் எல்லாத்தையும் முழுமையாக ஒழிக்கணும். ஒரு அதாவது எல்லாம் சொல்றா காமராஜர் ஆட்சி தருவோம், காமராஜர் எவன் தர்றது காமராஜர் ஆட்சி?
இந்த 2026 தேர்தலும் தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் நடக்கிற போர் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் தான் நேர் எதிர் போர். இந்த போர்ல தோல்வி அடைவது நீங்க பார்ப்பீங்க. திராவிடம் கண்டிப்பாக நிச்சயமா தோல்வி அடையும், தமிழ் தேசியம் வெற்றி பெறும். ஏன்னா நாங்க ஏன் கூட்டணி வைக்க, திராவிடத்தோடு நாங்கள் ஏன் கூட்டணி வைக்கவில்லை நினைக்கிறேன் சார்.
முதல் கையெழுத்து.
எதையுமே வந்து திராவிடம் இந்த மண்ணிற்கு செய்யாது. திராவிடம் என்பது தீது. ஆனா என்ன சொல்றீங்க, ஆட்சி பொறுப்புக்கு உட்கார்ந்த திராவிட மாடலுங்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. எங்களுக்கு வருத்தம் வருமா வராதா? இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் யார் யார் உழைத்தார்களோ பாடுபட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த கட்சி நாம் தமிழ் கட்சி.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு இடிமுரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், சீமான் அவர்கள் வந்து நேற்று பிரஸ் மீட் கொடுக்கும்போது ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க சார். இவங்கெல்லாம் வந்து குன்னக்குடிக்கே அன்னக்காவடி எடுத்திருந்தாலும் தலையில நான் தண்ணி குடித்தாலும் 2026 தேர்தலில் நாம் தமிழரை வீழ்த்த முடியாது அப்படின்ற ஒரு பகிரங்கமான சவால் விடுத்திருக்காரு சார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார். அண்ணன் வந்து நான் சொல்றேன், அண்ணன் ஒரு தீர்க்கதரிசி அண்ணன், நடப்பதை அப்படியே சொல்றவர். இப்போ நாங்கள் வந்து நேத்தி கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம்லாம் சொல்லலை. கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வந்து போராடி இருக்கிறோம். அப்புறம் உங்களுக்கு தெரியும், 1ஆம் வகுப்புலேருந்து தேர்ச்சி பெற்று 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு அப்படி படிப்படியாக வந்து 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதி 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு எழுதி நான் கல்லூரிக்கு போகிற கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். 1ஆம் வகுப்பே சேரல, யூகேஜி எல்கேஜின்னு சேராமவங்கெல்லாம் நாங்கள் வந்து பட்டய படிப்பு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஆட்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இந்த மண்ணுடைய எல்லா போராட்டங்களும் செய்து எங்களை பற்றி நாங்கள் யார், நாங்கள் எதற்கானவர்கள், எதற்கு எங்கள் அண்ணன் சீமான் வந்திருக்கிறார், தமிழ்நாட்டினுடைய அரசியலில் தலைவராக வந்தால் முதலமைச்சராக வந்தால் என்ன செய்வாருங்கிறது மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க சார். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா கல்லூரி தெரியும், SRM கல்லூரிக்கு இப்போ அண்ணன் போனாங்க.
ஆமாம் சார்.
அவருடைய சொற்பொழிவினை கேட்டிருப்பீங்க. இருக்கிற படித்த மாணவர்கள் பேசுகிற போது முகத்தெல்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்கள். ஒரே ஆறாவரம், ஒரே கைத்தட்டல், ஏதோ வந்து அதாவது வந்து இந்த மண்ணிற்கு இன்றைக்கு இவர்தான் தேவை என்பதை போல உங்களுக்கு வந்து நீங்கள் கல்லூரியை மட்டும் எடுத்துக்காதீங்க, இருக்கிற வந்து
பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம்.
இருக்கிற சினிமாவில் கூப்பிடுறாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ அதாவது சினிமா எடுக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க அந்த விழாவிற்கு அண்ணனை கூப்பிடுறாங்க. இப்போது அது எதுவாக இருந்தாலும் இப்போ போராட்டத்தை கூப்பிடுறாங்க, இருக்கிற கலை இலக்கிய மன்றத்தை கூப்பிடுறாங்க, இருக்கிற கல்லூரி ஆண்டு விழா கூப்பிடுறாங்க, எல்லாத்துக்கும் கூப்பிடுறாங்க. எல்லாத்துக்கும் கூப்பிட்டு அவருடைய கருத்தை கேட்கிற ஒரு நிலைப்பாட்டை மக்கள் வளர்த்து கொண்டார்கள். இதுதான் நிலை. ஒரு நல்ல தலைவன் எப்படி இருக்கணும், அந்த தலைவனுடைய நிலை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாதான் அவர் கூப்பிட. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன் இப்போ கண்டவனை கூப்பிட முடியுமா உங்களுக்கு?
ஆமாம் சார்.
ஏன்னா வந்து ஏன் வந்து எங்கு பார்த்தாலும் நான் சீமான் சீமான் சீமான்னு மக்கள் கூப்பிடுறாங்கன்னா, இப்போ சார் விவசாய நிலத்துக்கு போறார் சார், விவசாயிகள் கூப்பிடுறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்
விவசாயிகள் கூப்பிடுகிற அந்த கூட்டத்திற்கு போனால் முழுமையாக விவசாயத்தை பற்றி பேசுகிறார்.
ம்
அந்த காலத்திலிருந்து வரைய வந்து விவசாயத்தை பற்றி பேசுகிறார்.
ம்
அதாவது பொறியியல் கல்லூரிக்கு கூப்பிடுறாங்க, அங்கே போய் அது சம்பந்தப்பட்ட எல்லா நுணுக்கங்களையும் பேசுகிறார். இது தெரியும், இது தெரியாது என்பதே கிடையாது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
இப்போ வந்து செய்தியாளர் சந்திப்பில் கேட்டீங்கன்னா சில பேர் தவிர்த்துட்டு போவாங்க.
எந்த கேள்வினாலும் கேட்கலாம்.
தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான தலைவர்கள் அதாவது செய்தியாளர்கள் கேட்கிறவர் தவிர்த்து விட்டுட்டு போவாங்க. ஆனால் இன்னும் ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்கிற தலைவர் தமிழ்நாட்டில் யாருன்னு நினைக்கிறீங்க? நான் சீமான்
இப்போ அவர் 2026 தேர்தலுக்கு ஒரு கோட்பாடு ஒன்று, ஒரு ஒன்லைன் சொல்கிறாங்க சார். நான் முன்னெடுக்கிற அரசியல் வந்து ஆள் மாற்றமோ ஆட்சி மாற்றமோ இல்லை, அரசியல் அடிப்படை மாற்றம் அப்படின்ட்டு. இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சார். அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. கட்டிய கட்டடத்தில் சுண்ணாம்பு அடிச்சுட்டு உள்ளே போகிறா வந்தாலும் நாங்கள் இல்லை, அந்த கட்டடத்தை இடிச்சு விட்டு, உங்களுக்கு கட்டடத்தை இடிக்குன்னா உங்களுக்கு தெரியுங்க, லாப லஞ்சம் லாவண்யம் கொலை கொள்ளை கற்பழிப்பு பாலிய பலாத்காரம் எல்லாத்தையும் முழுமையாக ஒழிக்கணும்.
ஆ ஆ
ஒரு அதாவது எல்லாம் சொல்கிறா காமராஜர் ஆட்சி தருவோம், காமராஜர் எவன் தர்றது காமராஜர் ஆட்சி?
தகுதியால் எவனா இருக்கிறாங்கன்னா
சொல்லிட்டு வராங்க, ஜெயிச்ச உடனே அவங்க போட்டோவை மாட்டிக்கிறாங்க.
போட்டுக்கிறாங்க. இன்னும் ஒன்று சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தலைவன் ஒரு முன்னெடுக்கிற ஒரு திட்டம், அந்த திட்டம் சரியாக இருந்தால் அதை வந்து நீங்க வந்து அதாவது தொடர்ச்சி நடத்துங்க. இல்லையா மக்கள்கிட்ட சொல்லுங்க, இந்த திட்டம் கொண்டு வந்த திட்டம் சரின்னு சொல்லுங்க. நீங்களே எடுத்துக்கிறீங்க. இப்போ போன ஆட்சியில் இருந்த எந்த திட்டம் இந்த ஆட்சியில் இருக்குங்களா? கிடையாது.
கிடையாது சார்.
இப்போ அப்ப அந்த ஆட்சி வருகிற போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆட்சியில் உள்ள திட்டத்தை அப்ப பாதிக்கப்படுறது யாரா இருப்பாங்க? மக்களா இருப்பாங்க.
மக்கள்
கரெக்டா? இது ஒரு பார்வை கூட, ஒரு சிந்தனை பார்வை கூட இல்லாம இது நடந்தா இது அரசியல். அதனால நாங்க சொல்றோம், நாங்கள் வந்தால் மக்களுக்கான அரசியல். அதான் அண்ணன் சொல்றாங்க, நாங்க கட்டிய கட்டிடத்தில் சுண்ணாம்படித்து குடிப்போக வந்தவர்கள் அல்ல, அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு புதுசா கட்டி குடிப்போக வந்தவர்கள். எல்லாமே புதுமையா இருக்கும் சார். இருக்கிற காவல்துறைக்கு வந்து நீங்க இந்த மாதிரி காவல்துறை நீங்க பார்க்க முடியாது. நாங்க பொதுக்கூட்டம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வந்து கல்லூரிகள்ல இந்த மாதிரி, அதாவது தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு தனியார் கல்லூரிகளுக்கு இணையாக அரசு பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு கல்லூரிகள் இருக்கும். இருக்கிற ஆசிரியர்கள் வந்து அப்படி இருப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன், இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் எங்களை பதவி நியமனம் பண்ணுன்னு வந்து அதாவது போராடுறாங்க சார். எத்தனை நாளைக்கு போராடுறது? நானே அந்த போராட்டத்துக்கு 5 தடவை போயிருக்கேன்.
ஆட்சியை முடிய போகுது சார்.
20 நாள் 25 நாள் மூஞ்செல்லாம் வந்து அப்படியே வந்து சுருங்கி போய், வயிறு சுருங்கி போய், பிள்ளைங்களை வந்து நீங்க கதையில தான் கேட்டிருப்பீங்க, நீ கதையில படிச்சிருப்பீங்க. வந்து வறுமையில வந்து புள்ள செத்துது, வறுமையில வந்து சோறு இல்லாம குடும்பம் செத்துன்னு கேட்டிருப்பீங்க. அந்த நிலையை அந்த ஆர்ப்பாட்டத்தை நான் பார்த்தேன். 20 நாள் 25 நாள் அப்புறம் கடைசியாக கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் அழைச்சிட்டு போய் நாங்கள் பேசுகிறோம் வாங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு கொண்டு போய் அங்கே சார், இந்த நாட்டில் கல்வியை சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்களை ஒரு அரசு பழி வாங்குது, அந்த அரசு அவர்களை நிற்கதியில் விடுதுன்னா அது அரசாக இருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க சார்.
கிடையாது சார்.
இதுதான் நாங்கள் பேசுறோம். இருக்கிற அதாவது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு, அது ஆசிரியர்கள் மாத்திரம் இல்லை, செவிலியர், இருக்கிற போக்குவரத்து தொழிலாளிகள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா போராட்டம் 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 போராட்டம்.
எல்லா துறைகளும் அப்படிதான் இருக்கு.
கேட்டால் நாங்கள் அதை செஞ்சு சும்மா வெறும் வாயால் சொல்லிட்டா பண்ண முடியுமா சார்? இதையெல்லாம் தீர்த்து ஒரு சரியான நிர்வாகத்திறமையை இந்த மண்ணிலே நாங்கள் வந்து கொண்டு வருவோம். இந்த மக்கள் அதற்கான எதிர்பார்ப்போடு மக்கள் காத்திருக்கிறார்கள். அதில் நான் வந்து 100% சொல்வேன்.
இப்போ கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒன்லைன் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம் அப்படின்னு தான் எலெக்ஷன் நடந்தது சார். இந்த 2026 தேர்தலும் தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் நடக்கிற போர் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இதுதான் இனிமேல் நடக்கும். தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் தான் நேர் எதிர் போர். இந்த போர்ல தோல்வி அடைவது நீங்க பார்ப்பீங்க. திராவிடம் கண்டிப்பாக நிச்சயமா தோல்வி அடையும், தமிழ் தேசியம் வெற்றி பெறும். ஏன்னா ஆண்டாண்டு காலமாக எங்கள் மக்கள் அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
70 ஆண்டு காலம் ஆயிடுச்சு சார்.
70 ஆண்டு காலம் ஆகி போச்சு எங்களுக்கான. இப்ப பாத்தீங்கன்னா பூர்வகுடி மக்கள் சார், இந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்கள் சார், ராஜஸ்தான், போஜ்பூர், அதாவது போஜ்பூரி, குஜராத்து, உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் இருக்கிற மக்கள் இந்த மண்ணிலே வந்து செல்வேந்தர்களாக வாழ்கிறார்கள். நகை கடை வச்சுக்கிறான், பெரிய ஹோட்டல் வச்சிருக்கிறான், துணி கடை வச்சிருக்கிறான், பெரிய பெரிய கடை வச்சுக்கிறான். 2 கிரவுண்ட்ல வீடு கட்டி அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் இரவோடு இரவாக அகதிகளைப் போல கண்ணகி நகர், உன் கல்குட்டை, செம்மஞ்சேரி இங்கே கடத்தப்படுகிறார்கள். இதை விட வேதனை, இதை விட துயரம் எதுவாக இருக்க முடியும் சார்? இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அதாவது சென்னையில் உள்ள பூர்வகுடி மக்கள் இருக்க மாட்டாங்க, எல்லாம் இங்கே வந்து குடியேறியவர்கள் தான் வாழ்வார்கள்.
எல்லாம்
காரணம் என்ன தெரியுங்களா? அவன் இவங்களுக்கு கமிஷன் கொடுத்துறான். யாரு கொடுக்குறான்? ஆளுங்கட்சிக்கு எவர் வருகிறார், திராவிட கட்சி மெயினா சொன்னா அவர்களுக்கு கையிட்டு கொடுத்து விடுகிறார்கள். இவங்கெல்லாம் கிளப்பி விடுங்க, நாங்கள் தொழில் பண்ணணும், அது பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு அதாவது 70% பூர்வகுடி மக்கள் சென்னையிலிருந்து கடத்த, இங்கே இல்லை எல்லா இடத்துக்கும். இப்போ சிட்கோ, சிப்காட் என்கிற பெயரிலே ஏக்கர் கணக்கில் நிலத்தை எடுத்து அங்க வந்து ரசாயன தொழிற்சாலைகள்.
ஏக்கர் கணக்கில்
அவன் சொல்றான், எனக்கு இது வேண்டாம், இது என்னுடைய எனக்கு அழிவாக இருக்கும், என் சந்ததி இங்கே வாழாது, இது வேணான்னு போராட்டம் பண்றான் சார். அதாவது 500 நாள் 1000 நாள் போராட்டம் பண்றான், எங்களுக்கு வேணாம், நாங்கள் இந்த மண்ணிலே பிறந்தவர்கள், இந்த மண்ணை வைத்தே நாங்கள் விவசாயம் செய்து பிழைத்துக் கொள்வோம், எங்கள் தொழில் பிரதான தொழில் விவசாயம்னு சொல்றான். இருந்தாலும் மூர்க்கமாக இந்த அரசு கார்பரேட் கம்பெனிகளிடம் கைவிட்டு வாங்கி கொண்டு அந்த தொழிற்சாலைகளை அரங்கேற்றுது. சரியான காத்து இருக்கா?
கிடையாது சார்.
ஒரு காலத்தில் தமிழ்நாடு எப்படி இருந்தது? நான் வந்து பைபிளில் படிச்சுக்கிறேன், ஏதேன் தோட்டம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க படிச்சிருப்பீங்க, நீங்களும் படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு பாலைவனமாக, எங்கு பார்த்தாலும் நச்சு ஆலைகள், எங்கு பார்த்தாலும் நச்சு கழிவுகள்.
மிதந்து கிடக்கு சார். நீங்க நொய்யலார போய் பாருங்க, எங்க பார்த்தாலும் கழிவு. 50 ஆண்டு, அதாவது 70 75 ஆண்டு காலம் திராவிடம் இந்த மண்ணை சுக்குநூறாக, இந்த மண்ணை சிதறடித்து பாலைவனமாக ஆக்கிவிட்டது. இந்த மக்கள் இப்பயாவது நாங்க எதிர்பார்க்கிறோம், மக்களும் வந்து முழுமையா நம்புறாங்க. 2026 நாங்க எதுக்கு சார் கூட்டணி வைக்கல?
ஆமாம் சார்,
நாங்க எதுக்கு கூட்டணி வைக்கல? ஏதாவது ஒரு கட்சியில் நாங்கள் கூட்டணி வச்சு ஒரு 10 சீட்டு நாங்க உள்ள போய் நாங்களும் போய் செஞ்சாட்சி கோட்டையில தூங்கிக்கிட்டு வடை துண்டு வர முடியாதா?
கூட்டணி ஜெயிச்சா கூட இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்.
நாங்க ஏன் கூட்டணி வைக்கல? திராவிடத்தோடு நாங்கள் ஏன் கூட்டணி வைக்கவில்லை? நாங்க கூட்டணி வச்சா அவன் சொல்றதை நாங்க கேட்கணும். பெரும்பான்மை அவன் இருப்பான். எங்க செஞ்சாட்சி கோட்டையில அங்கேயும் எங்களை சிறுபான்மை என்று சொல்லி எங்கள் அண்ணன் இப்போ திருமாவளவன் இருக்கிறாங்க, சுதந்திரமா அங்க பேச முடியுமா சார்?
ஆமாம் சார், வேல்முருகன் இருக்காரு சார், தமிழக வாழ்வு.
எங்க அண்ணன் வேல்முருகன் இருக்காரு, சுதந்திரமா பேச முடியுமா? நாங்களும் அந்த நிலைப்பாட்டிற்கு வந்துவிடக் கூடாது. ஏன்னா இது எங்க நாடு. என்றைக்காவது ஒரு நாள் இந்த மக்கள் எங்கள் அண்ணன் சீமானை தேர்வு செய்வார்கள். மக்களுக்கான உண்மையான மக்களாட்சி தத்துவத்தை அன்னைக்கு தான் அந்த மக்கள் காண்பாங்க. நாங்கள் வந்து வைராக்கியமா இருக்கோம்.
இவர் இன்னொன்று ஒன்று முன்னெடுக்கிறாங்க சார். பிற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கை தான் வெளியிடுவாங்க, நாங்கள் வந்து செயல் வடிவமாகவே அதை வெளியிட்டிருக்கிறோம்.
2016 நான் உங்களுக்கு வேணா அந்த புத்தகம் அனுப்புகிறேன். நீங்கள் வந்து யாராவது கேட்டால் கூட என்கிட்ட சொல்லுங்கள். அந்த புத்தகத்தை நான் 2016 ஒரு புத்தகம் நாங்கள் அண்ணன் போட்டார். அந்த புத்தகத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன கொண்டு வருவோம், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, பல கோடி பனை திட்டம், நிறைய திட்டங்கள். இவங்கள மாதிரி வந்து 500 சொச்ச வாக்குறுதி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்களா 5 வருஷத்துல?
ஆமாம் சார், எவ்வளோ நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லுங்க சார்.
மறுபடியும் சொல்லுவாங்க, நாங்கள் எங்களை நீங்கள் வந்து முதலமைச்சராக்கினால், எங்கள் கட்சியை தேர்ந்தெடுத்தால் கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம் இப்பயும் சொல்றாங்க சார்.
நீட் தேர்வு அதையும் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க சார்.
என்ன சொன்னாங்க சார் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சார்.
முதல் கையெழுத்து
எதையுமே வந்து திராவிடம் இந்த மண்ணிற்கு செய்யாது. திராவிடம் என்பது தீவு. உதயநிதி தான் சொன்னார், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதியுடைய பேரப்புள்ள உதயநிதி தான் சொன்னார், நான் நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னார். எப்போ சொன்னார்? தேர்தலை சந்திக்கிற போது சொன்னார்.
போன எலெக்ஷன்
ஆட்சியே முடிய போது 5 ஆண்டு காலம். அந்த ரகசியம் எங்க இருக்கு? சிதம்பரம் தங்கமலை ரகசியம் மாதிரி எங்கேயாவது கொண்டு போய் பேழையில வச்சு பதுக்கி வச்சிட்டீங்களா சொல்லுங்க. இப்பயும் சொல்லுவாங்க சார், இதுவரை எத்தனை நீட்டுக்காக எத்தனை குழந்தைகள் வந்து இறந்துருக்கு கணக்கு தெரியுமா உங்களுக்கு?
வருஷந்தோறும் இறந்துட்டு தான் இருக்காங்க.
வருஷம் இன்னைக்கு சார், இந்த வருஷத்தை இறந்துருக்காங்க சார் பயந்துகிட்டு. ஆளுங்கட்சியை எதிர்ப்பதாக சொல்லி நாடகம் ஆடக்கூடாது. நாங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு நாங்கள் எதிரி, பிஜே அதாவது இந்துத்துவாவும் திராவிடம் நேர் எதிரு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் சார். அதாவது உதம் சிந்துன்னு ஒருத்தவன் ஜாலியன் வாலாபாக் படுகொலை டயருங்கிறவன் இருக்கிற நம்ம மக்களை கொன்னுடுறான், இந்திய மக்களை கொன்னுடுறான். அந்த உதம் சந்து அங்க வந்து தேநீர் பரிமாறிட்டு இருக்கான் சார். அவன் கொன்னவனை பல ஆண்டுகள் கழிச்சு வெளிநாட்டில் அவன் இருந்தவனை போய் கொல்றான். முடிவா? திராவிடம் ஆரியம் சாதியை திணித்தது அப்படின்னு சொல்றீங்க. சாதியை திணித்த ஆரியத்தை எதிர்க்கத்தான் நாங்கள் திராவிடத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னீங்க. இதுவரை நீங்கள் செய்தது எந்த சாதியை ஒழித்திருக்கிறீர்கள்? நாளைக்கு சொல்ல முடியுமா?
இந்த அமைச்சரவையில் பட்டியலின மக்களுக்கு இடமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
அவர் தான் சொல்றாங்க சார், அவங்க தான் சொல்றாங்களே சார். இப்போ நான் என்ன சொல்றேன், எங்க அண்ணன் அங்க இருக்கிறார். யாரு?
திருமாவளவன்.
மிகப்பெரிய தலைவர் சார், மிகப்பெரிய புரட்சியாளர். நான் பார்த்த வரலையும் அறிவில் சிறந்த ஆள். நாங்கள் வந்து பார்த்தீங்க, எங்க அண்ணன் சீமான் பார்த்தீங்கன்னா அவரை வந்து 1% கூட அவரை வந்து பேசவே மாட்டார். அவரு பேசுவார். ஆனா நீங்க பார்த்துருக்கீங்களே, அவரு பேசுவார்.
ஆமாம், அண்ணன் தான் சொல்றாரு.
அதாவது இதுவும் வேணாம் அதுவும் வேணான்னா நீ எங்க போய் பேசியிருக்காரு.
திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு.
ஆனா நாங்க இது வரலையும் எங்கள் அண்ணனை 1% கூட இன்னைக்கும் அன்போடு நேசிக்கிறோம். நீங்க வந்துருங்க, இது நம்ம மண்ணு, நீங்க வாங்க, யாராவது ஒருத்தன் ஆளுவோம், நம்ம மண்ணு நம்ம ஆளுவோம். ஏன் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லோரும் தமிழர்கள். திராவிடம் என்பது ஏது சார்? நீங்க சொல்லுங்க. எனக்குன்னு மொழி, வரலாறு, பண்பாடு, நாகரிகம் எல்லாமே இருக்கு. திராவிடத்திற்கு என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். கேட்டா என்ன சொல்றீங்க? திராவிடம் 5 மொழிகளுக்கு உள்ளடக்கிய ஒரு இதுங்கிறீங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தில் பிறந்த, எதிலிருந்து பிறந்துங்கிறான்?
மலையாளம்.
தமிழிலிருந்து பிறந்துங்கிறான். ஆனா திராவிடம் இன்னைக்கு நீங்க ஓட்டு வாங்குறது தமிழர்களுடைய ஓட்டு சார். நீங்க ஓட்டு பெற்று முதலமைச்சர் ஆகுவது தமிழுடைய வாக்கு சார். ஆனா என்ன சொல்றீங்க? ஆட்சி பொறுப்புக்கு உட்கார்ந்த திராவிட மாடலுங்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. எங்களுக்கு வருத்தம் வருமா வராதா? தமிழ்நாடு அரசு இன்னைக்கு சார் திருவண்ணாமலையில போய் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் தெலுங்கு எழுத்துக்கள். இருக்கிற திருவண்ணாமலையில எங்கு பார்த்தாலும் வணிக வளாகங்களில் முழுமையாக தெலுங்கர்கள் ஆக்கிரமித்து அங்க தெலுங்கு எழுத்துக்கள் இருக்கு.
ஆமாம் சார்.
அப்போ நீங்க சொல்றது கரெக்டு தானே? பேரு பெத்த பேரு
தாவல் நீள் இது.
நீல் ஏதுன்னு சொல்றது உண்மையா இல்லையா? இப்ப நாங்க ஏத்துக்கணுமா வேணாமா சார்? இதை சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம்
அப்ப நீங்க யாருக்கான அரசாக, யாருக்கான சார்? 20 பேர் சந்திரபாபு நாயுடு மரம் வெட்டி போனான்னு வெட்ட போனு சுட்டு கொன்னாரு.
சார். சுட்டு கொன்னாங்க.
நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா சார்? எங்களுக்கு எவ்வளவு வந்து வேதனையா இருக்கும். செத்தவன் அண்ணன் தம்பி சார், தாலி அறுத்தவன் அக்கா தங்கச்சி சார். அந்த குடும்பம் இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்குது சார். அது யாரு வந்து தாங்கிறது? கேட்டா நீங்க வந்து நாங்கள் தான் தலைவர் சொல்றீங்க. உங்களுக்கு கூஜா தூக்குறது 4 பேர் இருக்கிறான், உங்களை வந்து வாழ்த்துறதுக்கு வசைபாடுவதற்கு ஆட்கள் இருக்கிறான். கேட்டா வந்து விடியல் அரசு நாயகன் அப்படி நடத்துறாரு, அப்படி நடத்துறாரு, அப்படி கொண்டு போய் இப்போ உங்களுக்கு தாங்கி பிடிக்கிறாங்க. நாங்கள் இழந்த இழப்பு எத்தனை பேர்? இதுவரை 850 மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறான். இன்னைக்கும் வலையா இருக்கிறான். இது இந்திய நாட்டினுடைய கடற்படை என்ன பண்ணுது கேட்டா இது பதில் சொல்ல ஆள் இருக்கா சார்? சிங்களம் என்பது, சிங்கள படை என்பது ஒரு சிறிய, அதாவது வந்து ஒரு தெருவில் இருக்கிற ஆள் சார். இது 150 கோடி மக்கள் வாழ்கிற ஒரு அதாவது பெரிய நிலப்பரப்பு சார். இங்க வாழ்கிறவர்களை சிங்கள ராணுவம் அடித்து கொள்கிறது, வலைகளை பிடுங்குகிறது, அவங்க ஓட்டுற கட்டுமரத்தை உடைக்கிறான், சிறை எடுத்துட்டு போறான். நீங்க உண்மையிலேயே உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களுக்கும் இந்த மண்ணிற்கும் உழைக்கிற முதலமைச்சராக இருந்தால் நீங்க இதுவரை என்ன பண்ணிருங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எங்களுக்கு பதில் சொல்லுங்க, மக்களுக்கு பதில் சொல்லுங்க. நாங்கள் இதையெல்லாம் செம்மைப்படுத்திருக்கிறோம். கேட்டா என்ன சொல்றீங்க? இங்கு பார்த்தா கிழக்கு பக்கம் பார்த்தா கலைஞருடைய நினைவு கல்லூரி, இந்த பக்கம் பார்த்தா மருத்துவமனை, இந்த பக்கம் பார்த்தா பேருந்து நிலையம்.
அந்த தென்காசி சைடு கூட நீங்க போராட்டம் பண்ணி தான் அதுக்கு பேரை மாத்திருக்காங்க.
சார், இனிமே அது நடக்கும், நாங்க விட மாட்டோம். இனிமே போராட்டம் இல்லை, சட்ட ரீதியாக சந்திப்போம். நான் சொல்லிட்டேனே, இனிமே உங்கள் நீங்க வந்து நடத்துறதுலாம் நாங்க வந்து ஆள் கிடையாது. எங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் சட்ட ரீதியாக போராடி நீதிமன்றத்தை, உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தை போராடி எங்களுக்கான வாழ்வுரிமைகளை நாங்கள் கண்டிப்பாக பெற்று வெற்றி பெறுவோம் சார். அதுல எதை மாற்றுக்கிறது
எளிய பிள்ளைகளுக்கான அரசியல், ஏழை எளிய மக்களுக்கான அரசியல் அப்படின்னு சொல்லி முன்னெடுத்திருக்காங்க சார் இந்த 2026 செயல் வடிவத்திலேயே. இது எந்த அளவுக்கு தேர்தல் நேரத்தில் கை கொடுக்கும் சார்? ஏன்னா சீமான் அவர்கள் அறிவிச்சது எம்ஜிஆர் காலத்துல தான் ஏழைகள்லாம் வந்து எம்ஜிஆருக்காக வந்து அதிமுகவில் போய் சேர்ந்தாங்க.
யாரு சார்?
இப்போ காலப்போக்கில் பார்த்தா அன்னைக்கு இப்போ உள்ள ஏழை எளிய மக்கள்லாம் வந்து சீமான் அவர்களை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது சார். 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு சார் கை கொடுக்கும்?
நான் ஒரே ஒரு சொல்லிடுறேன், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா நாங்கள் சொல்லிடுறேன். இதுவரை எங்களுடைய மூதாதையர்கள் இந்த மண்ணில் உழைத்தவர்கள், மண்ணினுடைய மேம்பாட்டிற்கு வரலாற்றுக்கு எல்லாருடைய நினைவு நாளை வந்து நாங்கள் போற்றுறோமா?
ஆமாம் சார்.
எல்லா தலைவர்களுடைய பிறந்த நாள், நினைவு நாள் போற்றோம். நாளைக்கு வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய 14ஆம் தேதி பிறந்த நாள். இன்னைக்கு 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 புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். அம்பேத்கருக்கு மாத்திரம் இல்லை, இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் யார் யார் உழைத்தார்களோ பாடுபட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த கட்சி நாம் தமிழ் கட்சி பொதுக்கூட்டம், அதாவது நினைவு ஏந்தல் பொதுக்கூட்டம் நடத்துது, பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடத்துது. அவங்கள வந்து அவங்களுடைய அவங்க பட்ட பாடை மக்களுக்கு சொல்லுது. இப்படி சொல்கிற நாங்கள் இந்த மக்களை மறப்போமா? இவங்க எங்க மக்கள் சார்? என் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, உறவு, ஒப்பறை, அங்காளி, பங்காளி எங்களுக்கு வலிக்கும் சார். அங்கே விட மாட்டோங்க. வக்பு கூட அந்த சட்ட மசோதாவை எதுக்கு எதுக்குறோம்? டேய், நீ வர்றது எவன் இல்லை, கொண்டு வருபவன் யார்? பகையாளியா நண்பனா? எங்களுக்கு அதுதான் முக்கியம். நீ கொண்டு வா. சட்டத்தை ஏற்றுவது திருத்துவதெல்லாம் பெருது இல்லை. 1923 ஒரு தடவை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, அப்புறம் 54, அப்புறம் 95, அது பரவாயில்ல சார். கொண்டு வருபவர் யார், அந்த நோக்கம் என்ன?
அந்த நோக்கம் என்ன?
இந்த மக்களுக்காக உண்மையாக அன்பா நீங்க இருக்கிறீங்களா? என்னடா மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கிறதா கொள்றீங்க நீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
ஆமா சார்.
புரியும் நினைக்கிறேன். மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கிறதுக்காக கொள்றீங்க நீங்க. பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்து இங்க துன்புறுத்துறீங்க.
சொத்துல மட்டும் என்ன அக்கறை வந்துருச்சு உங்களுக்கு?
அதுக்கு என்னடா உங்களுக்கு கேட்கணுமா கேட்க வேணாமா? அப்ப நீங்க யாருங்கிறதாங்க சொல்றோம்ல. எங்களுக்கு வந்து சார், எங்களுக்கு உண்மையும் நேர்மையுமா யாரு நடந்தாலும் மதிப்போம். நடக்கலையா தூக்கி போட்டு மிதிப்போம். இதுதான் எங்க நிலைப்பாடு. என் நிலைப்பாடு, எங்க அண்ணன் நிலைப்பாடு இதுதான். அது வந்து அவன் பண்ணுவான், எங்க மேல வழக்கு போடுவான், எங்களை உள்ள வைப்பான், என் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடுவான், என் மேல குண்டர் சட்டம் போடுவான்.
இப்போ நீங்க உங்களை பத்தி ஏதாவது சின்ன அவதூறு நியூஸ் வந்தாலும் பிரேக்கிங் நியூஸ்ல போட்டுறாங்க சார். இப்போ நாளைக்கு நீங்க தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியா போராட்டம் நடத்துறீங்க சார். இது எந்த நியூஸ்லயுமே வரலையே சார்.
அது அது என்ன, அதுக்கு என்ன பயம் சார்?
இப்போ எங்களை மாதிரி ஊடகவியலாளருக்கு நீங்க சொல்லிதான் தெரியுது.
அது பயம் சார். ஏதோ போறான், மற்ற கட்சி போனீங்கன்னா போயிட்டு இந்த 70 ஆண்டு காலம் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க அரசியல். இந்த ரோட்டை விற்று, மண்ணை விற்று, மலையை விற்று, காட்டை விற்று, கடலை விற்று சம்பாரிச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை இருக்கிற சோசியல் மீடியாவுக்கு கொடுத்துருவான். அவன் வருவான், வந்துட்டு அங்கே கூட்டம் நடக்கும். கூட்டம் நடந்த பிறகு எதை பற்றியுமே பேச மாட்டானுங்க, ஏதோ பேசுவானுங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
தர்பூசணி பழம் கொடுப்பானுங்க, வாங்கி கடிச்சிட்டு போடுவானுங்க. நாங்கள் அப்படி இல்லை, வெறும் வயிற்றோடு போவீங்க போராட்டத்துக்கு. இந்த மண்ணினுடைய அழிவுக்கு யார் யார் பகைவன் அங்கே தெளிவாக பேசுவோம். நாங்கள் என் அண்ணனே பேசுவார், நாங்களே பேசுவோம். எங்களுக்கு அப்படிப்பட்ட பயிற்சி. நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதாவது திராவிட கட்சியுடைய பொதுக்கூட்டத்திற்கும் நாம் தமிழர் கட்சி நடத்துகிற பொதுக்கூட்டத்திற்கும் உங்களுக்கு வந்து வேறுபாடு தெரியும். நாங்கள் இந்த நாட்டினுடைய இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், மொழி, வரலாற்றை பற்றி பேசுவோம். அவன் அப்படி இல்லை. இந்த பக்கம் யாருன்னா திமுக இந்த கூட்டம் நடத்தினா ஜெயலலிதாவும் எடப்பாடி திட்டம், எடப்பாடி கூட்டம் நடத்தினா கருணாநிதி குடும்பத்தை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. இந்த மண்ணுடைய வளர்ச்சிக்கு, மக்களுடைய மேம்பாட்டிற்கு பற்றி பேசுவோம். அதனால எங்களை போட்டா மக்கள் பார்த்துருவாங்க, மக்கள் தெளிவடைஞ்சிருவாங்க, மக்கள் வெகுஜன புரட்சி வந்துடும், அப்படி போட மாட்டான்.
ரீச் ஆயிரும்.
இது பயம் உங்களுக்கு, எங்கள் மீது உள்ள பயம். இருந்தாலும் உங்க ஒரு சில பேர் நல்லவங்க இருக்கிறாங்க, போட்டு கிளப்பி விட்டுறாங்க, உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சுது. அப்படியே எங்கள் அண்ணன் போய் சேர்ந்தார். இப்போ இருக்கிற டிவி இருக்குல்ல, Jaya TV, Kalaignar TV, Sun TV, Raj TV, இந்த டிவிலாம் இருக்குல்ல, முரசு டிவி அப்படிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் எங்களை கொண்டு போய் சேர்க்கல.
ஆமாம் sir, ஆமாம்
உங்களை போல இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை கொண்டவர்கள் நடத்துகிற இந்த சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள், அதுதான் என் அண்ணனை போய் சேர்த்துது, இனிமேலும் கொண்டு போய் சேர்க்கும். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றி. அவ்வளோதான்
சார். இதில் வந்து விஜய் கட்சிக்காரங்க வந்து ஒரு படி மேலே போயிட்டாங்க திராவிட கட்சிகளோட அப்படின்னு சொல்கிறாங்க சார். அவங்க வக்பு வாரிய போராட்டம் நடந்துனாங்க சார், போலீஸ் ஜீப்பை பார்த்தோன்னே ஓடிட்டாங்க அப்படின்றாங்க.
சார். பிள்ளைங்க அதாவது சின்ன பிள்ளைங்க சார், அவங்களுக்கு வந்து இப்போ வந்து வாழ்வில் வந்து எவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். படிச்சிருப்பாங்க, நல்ல வேலைக்கு போகணுன்னு பார்ப்பாங்க, ஏதோ நோக்கத்துக்கு நிற்க, தம்பி விஜய் நம்பி நோக்கத்துக்கு நிற்கிறாங்க, வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க. அந்த குடும்பம் வந்து அவங்கள வந்து படிக்க, அந்த பிள்ளைங்களை படிக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்க, ரசிகராக இருந்த பிள்ளைங்க அரசியல் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா வாழ்க்கையும் பார்க்கணும், அரசியலையும் பார்க்கணும். வாழ்வா அரசியலுங்கிற போது அப்புறம் கொண்டாடிக்கலாம் போ அப்படின்னு வந்து பயந்து போவோம் தான் போவாங்க.
ஆ
நாங்கள் அப்படி இல்லை. என் மேலே வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 15 வழக்கு ஆகி போச்சு. இந்த கட்சியில் 15 வழக்கு, ஜெயலலிதா போட்டது வந்து எப்படி ஒரு 7-8 வழக்கு இருக்கும். நான் ஒரு 80-90 வழக்கு அரசியல் நான் சந்திச்சிருக்கிறேன் சார். அதனால் எனக்கு அந்த பயம் போச்சு. ஏன்னா நான் பேசியது எல்லாமே இந்த மக்களுடைய வாழ்வாதாரம், ஏரி, ஆறு, மலை, அருவி, இப்படி தான் நான் பேசியிருப்பேன். அதுக்கு தான் வழக்கு போட்டிருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வளரணும் சார். இப்போ தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், தம்பிங்க இப்போ தான் வந்து 1வது சேர்ந்துருக்கிறாங்க. இதிலிருந்து படித்து படிப்படியாக வந்து இந்த மண்ணினுடைய முழுமையான வரலாற்றை தெரிஞ்ச பிறகு தான் தம்பிங்களுக்கு வந்து அந்த பயம் மாறும். அது வரைக்கும் தம்பிங்க வந்து இது மாதிரி தான் தம்பிங்க போவாங்க. உங்களுக்கு தெரியும், வாழ்க்கை முக்கியம் இல்லை.
ஆமாம்.
இப்போ நான்லாம் வந்து படிப்படியாக இருந்துட்டேன். பிள்ளைங்க வந்து அதனால் வந்து அந்த பயம் இருக்கும் தம்பிங்களை, அது குறல. என் பிள்ளைங்களும் அது யதார்த்தமாக வர்றது, இது படிப்படியாக தம்பிங்க வந்து வளர்ந்து வருவாங்க. மாற்றம்.
உங்கள் நேரத்தை அரசியல் கடனுக்கு செலவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.